ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி ஞானமயம் கிருத்வா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சர்வம் வாசுதேவமயம் ஜகத் என்றால் உலகில் உள்ள அனைத்தும் வாசுதேவன் என்று பொருள். எல்லாவற்றையும் வாசுதேவனாக பார்க்கும் நீ உன்னை வாசுதேவன் என்று பார்க்கவில்லையா என்று கேட்கிறார் பகவான் ரமண மகரிஷி. எல்லாம் அவன் என்றால் நீயும் அவன்தான் என்ற பொருளை உணரவில்லையா? உன்னையே அவனாக பார்க்க தெரிந்துவிட்டால் பிறகு நீயே வாசுதேவனாகி விடுவாய். பார்க்கும் நீயும் உலகில்தானே இருக்கிறாய். எல்லாம் வாசுதேவன் என்றால் நீயும் வாசுதேவமயம்தானே. இந்த உண்மையை ஏன் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை? பார்ப்பவன் நீ, காண்பவனாகிய உன்னை திருக்கை வாசுதேவனாக மாற்றிவிட்டால் காட்சிமயமாக பார்க்கும் எல்லாம் திருச்சயம் வாசுதேவமயமாகிவிடும். காண்பவன் ஞானமயமானால் காட்சிகளும் அவ்வாறே மாறும். திருஷ்டி ஞானமயம் கிருத்வா என்பதன் உண்மை பொருள் இதுவே ஆகும். அத்வைத கோட்பாட்டை வைத்த ஆதிசங்கரர் ஜகத் பிரம்மம் என்று உபதேசிக்கிறார். ஜகம் எப்போதும் பிரம்மமயமாகவே உள்ளது என்பது அவர் வாதம். பார்ப்பவன் மாயையில் இருப்பதால் அதன் உண்மையைத் தன்மையை அவனால் உணர முடியவில்லை. பார்ப்பவனாகிய திருக் பிரம்மமயமானால் பார்க்கப்படும் திரிசயமும் பிரம்மஸ்வரூபமாக காணப்படும். பகவான் ரமண மகரிஷி தன் பக்தர்களுக்கு திருஷ்டி சிருஷ்டி என்ற சித்தாந்தத்தை உபதேசித்தருளினார். பார்ப்பவனுடைய பார்வைக்கேற்ப அவன் உலகம் காண்பான் என்பது இதன் பொருள். பார்ப்பவன் ஆத்மா. ஆத்மாவின் தூய்மைக்கேற்ப பார்க்கப்படும் உலகம் தூய்மையாக உண்மையாக காணப்படும். ஆத்மா இறை சொரூபமே. அது எப்போதுமே தூய்மை கெடுவதில்லை. தூய்மை கெட்டிருப்பதாக நினைப்பதுதான் ஒருவனுடைய கற்பனை. அதை உபாதி உணர்வு என்று சொல்கிறார் பகவான். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே. உபாதி உணர்வு கழன்றால் தன்னை ஈசமயமாக காண்பான். பிறகு பார்ப்பதெல்லாம் பரஸ்வரூபமாக தோன்றும். நம் கண்ணுக்கு கண்ணாய் இருப்பது இருந்து பார்ப்பவன் ஈசன். கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்று காணுனை காணுவது எவர்பார் அருணாச்சலா என்று அக்ஷர மணமாலையில் பகவான் பாடுகிறார். உண்மையில் பார்ப்பவன் ஈசனே, பார்க்கப்படும் உலகமும் ஈசனே. அனல் பிழம்பாய் அடிமுடியா அடிமுடியில்லாமல் விரிந்து நிற்கும் ஈசனை யார்தான் பார்க்க முடியும்?
உடலாக தன்னை பாவிக்கும் அஞ்ஞானிக்கு உலகம் அஞ்ஞானமயமாக ஜடமயமாக தோன்றும். தன்னை ஆத்மாவாக இறை சுரூபமாக பாவிக்கும் மெய்ஞானிக்கு உடல் உலகம் அனைத்தும் ஞான சுரூபமாக தோன்றும். ஞானி தனக்கு அந்நியமாக எதையும் பார்ப்பதில்லை. பகவானின் உள்ளது நாற்பது பாடல் இதை விளக்குகிறது. உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடல் உள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லேற தான் ஒளிரும் நான் இதுவே என்னவர் தம் பேதமென எண்ணுக. ஞானிக்கும் அஞ்ஞானிக்குமான பேதத்தை விளக்குகிறார் பகவான். மெய் உணர்ந்த ஞானிக்கு அகிலமும் வாசுதேவமயம். அகம் பிரம்மாஸ்மி என்பது நான்கு மகா வேத வாக்கியங்களுள் ஒன்று. நான் பிரம்மம் என்பது இதன் பொருள். பார்க்கும் நான் பிரம்மமானால் பார்க்கப்படும் திரிசயமும் பிரம்மஸ்வரூபமாக காணப்படும். எண்ணுரு யாவும் இறை உருவாம் என வெண்ணி வழிபடல் உந்தி பெற வீசன் நற்பூசனை முந்தி பெற. நாம் எண்ணுகின்ற எல்லாம் ஈசன் சொரூபமே என்று வழிபடுவதே ஈசனுக்கு செய்யும் உயர்ந்த பூஜையாகும் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஆசிரமத்தில் இருந்த துறவிகளுக்கு ஒரு பயிற்சியாளர் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அங்கு வந்த ஞானி ஒருவர் அந்த பயிற்சியாளரை பார்த்து, இவர்கள் வேத சாஸ்திரங்கள் படிக்கிறார்களா என்று கேட்டார். இல்லை என்றார் பயிற்சியாளர். தியானம் பயில்கிறார்களா என்று கேட்டார் ஞானி. இல்லை என்று பதில் சொன்னார் பயிற்சியாளர். பிறகு அவர்கள் இங்கே என்னதான் பயிற்சி பெறுகிறார்கள் என்று ஞானி கேட்டார். இங்குள்ள துறவிகளுக்கு புத்தராவதற்கு பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம் என்று பயிற்சி அளி பயிற்சியாளர் பதில் சொன்னார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.